ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்பட்டி ஆதாரம் சர்வ வித்யா நாம் உபாஸ்மகே அக்ஷரா அண்ணாமலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அஷ்டரோகேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் விஸ்வாபசு வருஷம் தை மாதம் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருடம் உண்டான பலன்கள் மாத பலன்னு சொல்லும் மாத கிரகங்களான சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாறுதல்களை வச்சு சொல்லக்கூடிய பலன்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய கோல் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல இந்த வா மாதத்தில் வரக்கூடிய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்க்கும்பொழுது தத்துவத்தின் மூணாவது ராசியான மிதுன ராசியில் குரு வக்கரகதி அடைகிறர் வக்கரத்தில் இருக்கார் சிம்மத்தில் கேது அது தவிர பார்த்த இல்லையானார் அதாவது துலாத்தில் தனுசுவில் சுக்கர பகவான் மகரத்தில் மூணு கிரகம் செவ்வாய் சூரியன் மற்றும் புதன் கும்பத்தில் சனி ராகு இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலை இது அதற்கு பிறகு மாறுதல்கள்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கை சுக்ரன் வந்து பத்தாம் இடமான மகரத்துக்கு போகிறார் அதாவது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாம் இடமான மகரத்துக்கு போகிறார் அதற்கு பிறகு பார்த்தீங்களே ஏனால் மகரத்தில் இருக்கக்கூடிய புதன் கும்பத்துக்கு இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்றைக்கி போடுறார் மறுபடியும் சுக்ரன் மகரத்திலிருந்து கும்பத்துக்கு போடுறார் கும்பத்தில் பார்த்தேனா நாலு கிரகங்கள் ஆறுது எப்போ அப்படின்னா அதாவது ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி சுக்ரனும் அவர் வந்து கும்பத்துக்கு போய்டுறார் சனி சுக்ரன் ராகு மற்றும் புதன் நான்கு கிரகங்கள் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து இருக்குது இந்த மாதத்தில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா சூரியன் செவ்வாய் இந்த ரெண்டு கிரகங்களும் வந்து மகரத்திலே ஃபுல் டைமாக இருக்குது ஃபுல்லாக இருக்கார் இந்த காலகட்டத்தில் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி உங்களுக்கு பொங்கல் பண்டிகை அதாவது உத்தராயண காலம் அதாவது உத்தராயணம் தட்சிணாயணம்னு ரெண்டு பாதியாக வருஷத்தை பிரிச்சுருக்க அதில் உத்தராயணம்ன்றது வந்து தேவர்கள் விழித்து கொள்ளும் நாள்னு சொல்லக்கூடியது எல்லா விதமான சுப காரியங்களும் செய்யக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது உத்தராயணம் தை பிறந்தால் வழிபிறக்கும்னு சொல்லக்கூடியது உத்தராயணத்தில் வந்து எல்லா விதமான ஏற்றங்களும் இருக்கும் தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகை அதாவது உழவர்களுக்கு பெரிய திருநாளாக சொல்லக்கூடியது அதாவது அவங்க வந்து இப்போ சூரிய நமஸ்காரம் பண்ணக்கூடிய காலகட்டம் இந்த வாட்டி பார்த்தலையானால் துவாதசி அன்றைக்கி வருது அதாவது தை பொங்கல் வந்து துவாதசி பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துவாதசி கேட்ட நட்சத்திரம் வேறு வருது இங்கே இந்த பொங்கல் வைக்கக்கூடிய சரியான நேரம் பார்த்தலையானால் ஒம்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது சுக்கரஹோரை சுபஹோரையான வியாழக்கிழமையில் வரக்கூடிய சுபஹோரை இது வந்து ஒம்போதரையிலேருந்து பத்தரை மணி வருது இது ஒரு நல்ல நேரமாக சொல்லக்கூடியது குளிகைனா குளிகை நேரமாக இருந்தாலும் இது ஒரு நல்ல நேரம் குளிகை நேரம் வந்து நல்ல நல்ல சம்பவங்கள் ஆயின் அது மறுபடியும் மறுபடியும் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் பொங்கல் பானை வைக்கக்கூடிய நல்ல நேரம்னு சொல்லக்கூடியது காலை ஒம்போதரையிலிருந்து பத்தரை மணி மணி மணிக்குள்ளே வைக்கிறது ரொம்பவுமே சிறந்தது இந்த காலகட்டத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களை சொல்கிற நல்லபடியாக இருக்கும் இந்த மாதத்தில் வரக்கூடிய மற்ற விசேஷங்கள்னு பார்த்தேன்னா பதினாறாம் தேதி பிரதோஷம் காணும் பொங்கல்னு சொல்லுவாள் அது தவிர மாட்டுப் பொங்கல் இது எல்லாம் பதினாறாம் தேதியே அதுக்கப்புறம் வள்ளுவர் தினம் இதெல்லாம் வந்து வருது அது தவிர பார்த்த இந்த மாதம் வந்து இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்றைக்கி ரத சப்தமி சூரியன் தேர் சக்கரம் சே திரும்பக்கூடிய நாள் அன்னியிலேருந்து வெயில் ரொம்பவும் அதிகமாகக்கூடிய காலகட்டம் அதாவது சூரியன் இவ்வளவு நாளாக வந்து அதாவது தெற்கிலிருந்து மே இது வடக்கிலிருந்து வட வடக்கு வடகிழக்குக்கு மாறுறார் அவர் இந்த காலகட்டம் கிழக்கு பக்கமாக போகக்கூடியதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் வெயில் ஏறக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருபத்தி ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து நம்மளுடைய அதாவது ரிப்பப்ளிக் டே அதாவது இந்தியா சுதந்திரம் வாங்கி அதுக்கப்புறம் ரிப்பப்ளிக் ரெண்டாயிர ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வாங்கினது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் வந்துடுத்து இப்போது ரிப்பப்ளிக் டே இது ஒரு பெரிய விசேஷம் அதாவது அரசாங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது ஆல் ஓவர் இந்தியா வந்து ஒரே ஒரு ஒருமைப்பாட்டின் கீழே இருக்கக்கூடிய ரிப்பப்ளிக் டே கொண்டாடக்கூடிய காலகட்டம் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு வாஸ்து அதாவது இந்த இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள் அன்றைக்கி வந்து பார்த்தான்னா கார்த்தால் ஒம்போது ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வர்லம் உண்டான நேரம் வந்து வாஸ்து கண் முழிக்கும் நாள் இந்த காலகட்டத்தில் புதுசாக பூஜை போடுறது அஸ்திவாரம் தோன்றுறது அதை தவிர டாக்குமெண்ட் சைன் பண்ணி கொடுக்குறது இதெல்லாம் வந்து பண்ணுறதன் மூலியமாக எந்த ஒரு ப்ராஜெக்ட் நீங்கள் ஆரம்பித்தீங்கன்னாலும் அது வெற்றிகரமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த வாஸ்து கண் விழிக்கும் பொழுது அஞ்சு வகையாக பிரிக்கிறார் அதாவது பொதுவாகவே பார்த்தாங்கன்னா இது ஒரு ஒன்றரை மணி நேரம் காலகட்டம் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக அஞ்சு மணி நேரமாக பிரிக்கிறான் அஞ்சு வகையாக பிரிக்கிற அதாவது வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்கள் செய்யக்கூடியது பிறகு குளிக்கக்கூடிய ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு போஜனம் செய்யக்கூடியது அதாவது அதற்கு பிறகு வந்து பூஜை செய்யக்கூடியது பிறகு போஜனம் செய்யக்கூடியது அதற்கு பிறகு தாம்பூலம் தரிக்கக்கூடியது இந்த கடைசி பதினெட்டு பதினெட்டு முப்பத்தாறு நிமிஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய அதாவது பத்து ஐம்பத்தி ரெண்டுலேருந்து பதினொன்று இருபத்தி ரெண்டு வரலும் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நிச்சயமாக நிறைவேறும் அதாவது மனைக்கால் நடுறது அத அடிகோல் நடுறது அதை தவிர வந்து உங்களுக்கு கிணறு வெட்டுறது புதுசாக வந்து கா கான்ட்ராக்டு கையெழுத்து போடுறது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறது இது எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து நல்லபடியாக முடியக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த மாதம் பார்த்தாலேனால் பௌர்ணமி வருது அதாவது மிகப்பெரிய விசேஷம் தை பௌர்ணமி அப்படின்றது வந்து மிக பெரிய ஏற்றமான காலம் தை அமாவாசையும் பெரிய விசேஷம் ஏன்னா உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய முதல் அமாவாசை தை அமாவாசை பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தை அமாவாசை பெத்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்கிறது உங்களுடைய சந்ததியனை நல்லபடியாக வழியேற்றி செல்லக்கூடும் அதனால் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள் அதாவது அந் அது வந்து அந்த திதியில் வந்து வேறு எந்த ஒரு விஷயங்களையும் செய்யாமல் பித்ருக்களுக்கு திதி கொடுக்கறது மட்டும்தான் செய்யணும் புதுசாக எதையும் ஆரம்பிக்கிறது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணக்கூடாது இது வந்து பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆறில் வருது அதற்கு பிறகு பௌர்ணமி எண்ணிக்கை பார்த்த பௌர்ணமி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை பௌர்ணமி பெரிய விசேஷமான நாள் தை பௌர்ணமி பார்த்த இல்லையானால் வடலூர் அப்படின்னு சொல்லும்போது ராமலிங்க அடிகளார் வரும் அதாவது ராமலிங்க அடிகளார்னுடைய தினம் வடலூரில் வந்து பார்த்த இடையினால் அந்த இது தைப்பூச திருநாள் வேறு அன்றைக்கி முருகனுக்கு ரொம்ப விசேஷம் அதை தவிர வந்து ஏற்றிய வயிற்றில் எறியக்கூடிய நெருப்பை அணைக்கக்கூடிய அதாவது சாப்பாடு போடணும் அப்படின்றத மிகவும் வலியுறுத்தி சொல்லக்கூடியவர் சொல்லி அது இன்னி வரலும் எரிஞ்சிகிட்ருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது பெரிய விசேஷம் அதாவது உணவு தானமாக கொடுக்கறது சாப்பாடு தானமாக கொடுக்கறது பசி அற்ற நிலை எல்லாருக்கும் இருக்கணும் யாரும் பசித்து இருக்கக்கூடாது அப்படின்றத வந்து எடுத்து நல்லபடியாக அதுக்காக சொன்னது சரி இந்த மாதம் அதாவது தை மாதம் ஒரு ஒரு ராசிக்கும் என்ன வகையான மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல் வேணும்னா எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க உங்களுடைய பெயர் பிறந்த நேரம் பிறந்த தேதி பிறந்த வருடமோட ச போடுங்க உங்களுடைய தாய் தந்தையார் பெயரும் போடுங்க டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் வரலாம் போடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டும் அதற்கு பிறகு உங்களுக்கு நான் அப்பாயின்மெண்ட்டு கொடுக்குறேன் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் இந்த டேட்டு டைம் போட்டதுக்கப்புறம் வந்து என்னுடைய கட்டணம் என்னென்னு சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க அதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட்டும் போது உங்களோட பேசுகிறேன் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை தை மாதம் ஒரு ஒரு ராசியாக எப்படி இருக்குன்றத பார்க்கலாம் தனுசு மூலம் பூராடம் முத்திராடம் இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு சமசப்தமத்தில் இருக்கார் வக்கரகதியில் இருக்கார் வக்கரகதியில் இருந்தாலும் உங்களுடைய ராசியை பார்க்குறதுனால நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இவன் மார்கழி மாதமும் முடிஞ்சுருத்தும் தை மாதம் வந்துடுத்து திருமணத்திற்கான நேரம் வந்துவிட்டது திருமணத்திற்கு பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் பார்த்த கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம் உங்களுடைய ராசிநாதனே ராசிக்கு ஏழாம் இடத்துல போய் இருக்கிறது பெரிய விசேஷம் அதவரை பார்த்த இல்லையானால் ஏழு பத்தின் அதிபதின்னு சொல்லக்கூடிய புதனும் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தில் இருக்கார் குடும்பத்தில் நல்ல சந்தோஷமான இனிமையான நினைவுகள் இருக்கும் இனிமையான விஷயங்கள் நடக்கும் ஏன்னா சுக்கரனும் சேர்ந்து இருக்கார் செவ்வாயும் உச்சம் பெற்று போயிருக்கார் அதாவது உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் ஆனால் பேச்சில் கொஞ்சம் கடுமை கடுமை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் பே நீங்கள் பேசக்கூடியதை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்துல வந்து இப்போ சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் நான்கு கிரகங்கள் இருக்குது அதாவது மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய நான்கு கிரகங்களும் அங்கே இருக்குது இந்த மாதம் ஆரம்பித்த உடனேலேருந்து அதனால் ரெண்டாம் இடம் தனம் அதிகமாக வரும் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஆனால் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கும் குடும்பத்தில் பேச்சினால் உங்களுடைய பணம் வந்த பணத்தினுடைய இயல்பு கெடு கெட்டு போயிடும் அதாவது பொருள் அதிகமாக வந்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய மனசு வந்து பேச்சு இனிமையாக இருந்தால் மட்டும்தான் வரும் அது இல்லாமல் போச்சுன்னா நிச்சயமாக உங்களோட வீட்டில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு எப்போது பேச்சின் மூலியமாக பிரச்சனை வரும் முடிஞ்சவர்களும் பேச்சை குறைக்கிறது ரொம்பவுமே நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்திங்கன்னா முயற்சிகளில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதுவும் வந்து இந்த ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு எழுத்து பணியில் இருக்கிறவங்க அதை தவிர பாடலாசிரியர்கள் ஆசிரியர்கள் கதை ஆசிரியர்கள் இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இந்த காலகட்டம் அமைய போகிறது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் பதினஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இருந்து பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரலும் உண்டான காலகட்டத்தில் ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது பெரிய விசேஷம் அதை தவிர பார்த்தேன்னா இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு புதன் உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துக்கு போகிறார் அதாவது சனியோடு சேர்ந்துருக்கார் அதை தவிர ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னிக்கு சனியும் அதாவது சுக்கரனும் அந்த இடத்துக்கு போகிறார் நல்ல ஒரு ஏற்றமான காலம் நாலு கிரகங்கள் மூணாம் இடத்துல இருக்குது இதன் மூலியமாக பார்த்தேன்னா எல்லா விஷயங்களிலும் அதாவது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு அதவர பார்த்த எழுத்து பணியில் இருக்கிறவங்க கோல்டு ஸ்மித்து அவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த மாதத்தில் பார்த்த இந்த கோல்டு ஸ்மித்துக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் தங்கம் தங்க ஆபரணம் செய்கிறவங்க அதவரை வந்து தங்க நகை வியாபாரிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு மாற்றங்கள் இருக்கும் அது தவிர இந்த மாதத்தில் வந்து பார்த்த இந்த ப்ரொஃபஸர்ஸு டீச்சர்ஸு அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஏற்றமான காலம் திருமண பாக்கியம் உண்டு பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் பார்ட்னர்ஷிப் தொழிலில் வந்து எல்லா விதமான வெற்றிகள் உண்டாகும் பண வருமானம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண வருமானம் அதிகமாக இருக்கும் ஆனால் பேச்சில் சற்று நிதானம் தேவை பேச்சு கடுமையாக வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒம்போது பத்தின் அதிபதி ரெண்டாம் இடத்தில் இருக்கிறார் அதாவது தர்மகர்மாதிபதின்னு சொல்லக்கூடிய ஒம்பது பத்தின் அதிபதிகள் ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறதுனால ஸ்தானம் வந்து அதாவது பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு பண வருமானம் அதிகமாக இருக்கும் எடுத்த காரியங்கள் வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இருந்தாலும் பேச்சில் கட்டுப்பாடு தேவை ஜாக்கிரதையா இருங்க தடி தடித்த தடித்த சொல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ராசிக்கு மூணாம் இடமும் வலுப்பெற்று போகிறது இருபத்தேழு இருபத்தெட்டு தேதிக்கு மேலே பார்த்தோம்னா மூணாம் இடமும் வந்து வலுப்பெற்று போகிறது இளைய சகோதர மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் எழுத்து பணிகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதோட பார்த்தோம்னா தங்க வியாபாரிகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ப்ரொஃபசர்ஸ் டீச்சர்ஸ் அதோட சொல்லிக்க கொடுக்க டியூஷன் சொல்லிக்க கொடுக்கக்கூடிய வாத்தியார்கள் இவர்கள் எல்லாருக்குமே பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பேங்கிங் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் ஏன்னா தனுசு ராசிக்காரர்களுக்கு நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல் நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல் நலத்திலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் இருந்தாலும் சில நாட்கள் உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போகிறது நல்லதுன்னு சொல்கிறோம் அந்த சில நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது சந்திராஷ்டம நாட்கள் சந்திரன் எட்டாம் இடத்துல மறையும் பொழுது சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் இந்த காலகட்டம் வந்து முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரலாம் இருக்குது இந்த நாட்களில் வந்து புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வலி பிரயாணம் வேண்டாம் ஒருவேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர உண்டான எளிய பரிகாரம் பண்ணுங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் உங்களால் முடிஞ்ச நெல் தானமாக கொடுத்துட்டு போங்க அது வந்து சந்திராஷ்டமத்தின் தாக்கத்தை நிச்சயமாக குறைக்கும் சரி இந்த மாதம் வந்து உங்களுக்கு எல்லா விஷயங்களுமே ஏற்றமாக இருக்குது கவலைப்பட தேவையில்லை இருந்தாலும் உங்களுடைய கோச்சாரம் நல்லபடியாக இருந்தும் தசாபுக்தி சரியில்லை அப்படின்னா நீங்கள் போக வேண்டிய கோவில் வந்து பார்த்தா தக்ஷிணாமூர்த்தியை போய் வழிபட்டு வாங்கோம் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட்டு வர்றதன் மூலியமாக அதுவும் வந்து ஒரு மஞ்சள் கலர் துணி வஸ்திரம் வந்து தானம் கொடுத்துருவாங்க எலுமிச்சை மழம் கொண்டு போய் கொடுங்க நெய்யில் வந்து விளக்கு ஏற்றுங்க மூணு விளக்கு நெய்யில் வாங்க உங்களுக்கு வந்த வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக விலகும் இந்த தனுர் ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ஏற்றமான விஸ்வாவசு வருஷம் தை மாதம் அமையும் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம் லோகா சமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம்